கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒன்று கொரிந்தியரிலிருந்து பார்ப்போம். முதலாம் கேள்வி, கர்த்தருக்குள் நீங்கள் என் அப்போஸ்தல ஊழியத்திற்கு எப்படி இருக்கிறீர்கள்? பதில், முத்திரையாய். கேள்வி இரண்டு, போரடிக்கிற மாட்டை வாய் கட்டாயாக என்று எங்கே எழுதியிருக்கிறது? பதில், மோசேயின் பிரமாணத்தில். கேள்வி மூன்று, நீங்கள் எதை அறுத்தால் அது பெரிய காரியமா? பதில், சரீர நன்மைகளை. கேள்வி நான்கு, ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்கள் எதில் புசிக்கிறார்கள்? பதில், தேவாலயத்திற்குரியவைகளில். கேள்வி ஐந்து, சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு எதனாலே பிழைப்பு உண்டாகும்? பதில், சுவிசேஷத்தினாலே. கேள்வி ஆறு, என் மேன்மை பாராட்டலை ஒருவன் அவத்தமாக்குகிறதை பார்க்கிலும் எது எனக்கு நலமாயிருக்கும்? பதில், சாகிறது. கேள்வி ஏழு, சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் என்ன செய்ய எனக்கு இடமில்லை? பதில், மேன்மை பாராட்ட. கேள்வி எட்டு, எது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது? பதில், சுவிசேஷத்தை அறிவிப்பது. கேள்வி ஒன்பது, எதை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ? பதில், சுவிசேஷத்தை. கேள்வி பத்து, எதை செலவில்லாமல் ஸ்தாபிப்பதே எனக்கு பலன்? பதில், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை. கேள்வி பதினொன்று, எதற்காக நான் எல்லாருக்கும் எல்லாமானேன்? பதில், எப்படியாகிலும் சிலரை இரட்சிக்கும்படிக்கு. கேள்வி பன்னிரண்டு, நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக டேஷ். பதில், ஓடுங்கள். கேள்வி பதிமூன்று, ஆகாயத்தை அடிக்கிறவனாக டேஷ் பண்ணேன். பதில், சிலம்பம். கேள்வி பதினான்கு, நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் எப்படி ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள்?
பதில் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும். கேள்வி பதினைந்து. நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் எதை புசித்தார்கள்? பதில் ஒரே ஞான போஜனத்தை. கேள்வி பதினாறு. நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் எந்த தண்ணீரை குடித்தார்கள்? பதில் ஞான கன்மலையின் தண்ணீரை. கேள்வி பதினேழு. அந்த கன்மலை யார்? பதில் கிறிஸ்துவே. கேள்வி பதினெட்டு. கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து எதனால் அழிக்கப்பட்டார்கள்? பதில் பாம்புகளால். கேள்வி பத்தொன்பது. தேவன் எப்படி இருக்கிறார்? பதில் உண்மையுள்ளவராய். கேள்வி இருபது. எதற்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடுக்கவில்லை? பதில் உங்கள் திராணிக்கு. கேள்வி இருபத்தி ஒன்று. நாம் பிட்கிற அப்பம் எப்படி இருக்கிறது? பதில் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் ஐக்கியமாய். கேள்வி இருபத்தி இரண்டு. அநேகரான நாம் எப்படி இருக்கிறோம்? பதில் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாய். கேள்வி இருபத்தி மூன்று. அஞ்ஞானிகள் யாருக்கு பலியிடுகிறார்கள்? பதில் பேய்களுக்கு. இருபத்தி நான்கு. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் டேஷ். பதில் பக்தி விருத்தியை உண்டாக்காது. கேள்வி இருபத்தி ஐந்து. எது நிமித்தம் நீங்கள் ஒன்றையும் விசாரிக்க வேண்டியதில்லை? பதில் மனசாட்சியின் நிமித்தம். கேள்வி இருபத்தி ஆறு. பூமியும் அதன் நிறைவும் யாருடையது? பதில் கர்த்தருடையது. கேள்வி இருபத்தேழு. நீங்கள் எதை செய்தாலும் யாருக்கென்று செய்யுங்கள்? பதில் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று. கேள்வி இருபத்தெட்டு. ஒவ்வொரு புருஷனுக்கும் யார் தலையாய் இருக்கிறார்?
பதில் கிறிஸ்து. கேள்வி இருபத்தி ஒன்பது. யார் புருஷனுடைய மகிமையாயிருக்கிறாள்? பதில் ஸ்திரீயானவள். கேள்வி முப்பது. புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டது யார்? பதில் ஸ்திரீயே. கேள்வி முப்பத்தி ஒன்று. யார் நிமித்தம் ஸ்திரீயானவள் தலையின் மேல் முக்காடிட்டு கொள்ள வேண்டும்? பதில் தூதர்களின் நிமித்தம். கேள்வி முப்பத்தி ரெண்டு. சகலமும் யாரால் உண்டாயிருக்கிறது? பதில் தேவனால். கேள்வி முப்பத்தி மூன்று. புருஷன் எதை வளர்க்கிறது அவனுக்கு கனவீனமாயிருக்கிறது? பதில் மயிரை நீளமாய். கேள்வி முப்பத்தி நான்கு. ஸ்திரீக்கு எது முக்காடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது? பதில் தலைமயிர். கேள்வி முப்பத்தி ஐந்து. நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் எதை தெரிவிக்கிறீர்கள்? பதில் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை. கேள்வி முப்பத்தி ஆறு. எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறவன் எப்படி இருப்பான்? பதில் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான். கேள்வி முப்பத்தி ஏழு. கர்த்தருடைய சரீரம் என்னதென்று நிதானித்து அறியாததினால் என்ன அடைந்திருக்கிறார்கள்? பதில் அநேகர் நித்திரையையும். கேள்வி முப்பத்தி எட்டு. எதை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை? பதில் ஆவிக்குரிய வரங்களை. கேள்வி முப்பத்தி ஒன்பது. யார் ஒருவரே? பதில் ஆவியானவர். கேள்வி நாற்பது. எதிலே வித்தியாசங்கள் உண்டு? பதில் ஊழியங்களில். கேள்வி நாற்பத்தி ஒன்று. எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற டேஷ் ஒருவரே. பதில் தேவன். கேள்வி நாற்பத்தி ரெண்டு. ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே டேஷ்.
பதில் தாகம் தீர்க்கப்பட்டோம். கேள்வி நாற்பத்தி மூன்று. நீங்கள் யாருடைய சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களுமாய் இருக்கிறீர்கள்? பதில் கிறிஸ்துவின். கேள்வி நாற்பத்தி நான்கு. தேவனானவர் சபையிலே முதலாவது யாரை ஏற்படுத்தினார்? பதில் அப்போஸ்தலரை. கேள்வி நாற்பத்தி ஐந்து. எது எனக்கிராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன்? பதில் அன்பு. கேள்வி நாற்பத்தி ஆறு. மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசமுள்ளவனாயிருந்தாலும் எது எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை? பதில் அன்பு. கேள்வி நாற்பத்தி ஏழு. என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் எது எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை? பதில் அன்பு. கேள்வி நாற்பத்தி எட்டு. அன்பு எப்படி உள்ளது? பதில் நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. கேள்வி நாற்பத்தி ஒன்பது. அன்புக்கு என்ன இல்லை? பதில் பொறாமை இல்லை. கேள்வி நாற்பத்தி ஒன்பது. எது தன்னை புகழாது இருமாப்பாயிராது? பதில் அன்பு. கேள்வி ஐம்பது. அன்பு எதை செய்யாது? பதில் அயோக்கியமானதை. கேள்வி ஐம்பத்தி ஒன்று. எது தற்பொழிவை நாடாது? பதில் அன்பு. கேள்வி ஐம்பத்தி ரெண்டு. எது சினமடையாது, தீங்கு நினையாது? பதில் அன்பு. கேள்வி ஐம்பத்தி மூன்று. எது அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும்? பதில் அன்பு. கேள்வி ஐம்பத்தி நாலு. எது சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும்?
பதில் அன்பு. கேள்வி ஐம்பத்தைந்து. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போம், எது ஒழியாது? பதில் அன்பு. கேள்வி ஐம்பத்தி ஆறு. எது வரும்போது குறைவானது ஒழிந்து போம்? பதில் நிறைவானது. கேள்வி ஐம்பத்தி ஏழு. எது நிலைத்திருக்கிறது? பதில் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. கேள்வி ஐம்பத்தெட்டு. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இவைகளில் எது பெரியது? பதில் அன்பு. கேள்வி ஐம்பத்தி ஒன்பது. விசேஷமாய் எந்த வரத்தை விரும்புங்கள்? பதில் தீர்க்க தரிசன வரத்தை. கேள்வி அறுபது. அந்நிய பாஷையில் பேசுகிறவன் யாரிடத்தில் பேசுகிறான்? பதில் தேவனிடத்தில். கேள்வி அறுபத்தி ஒன்று. தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் யாரிடத்தில் பேசுகிறான்? பதில் மனுஷருக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்கதாக பேசுகிறான். கேள்வி அறுபத்தி ரெண்டு. அந்நிய பாஷையில் பேசுகிறவன் யாருக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான்? பதில் தனக்கே. கேள்வி அறுபத்தி மூன்று. தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ யாருக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான்? பதில் சபைக்கு. கேள்வி அறுபத்தி நாலு. நீங்கள் எல்லாரும் எதை பேசும்படி விரும்புகிறேன்? பதில் அந்நிய பாஷைகளை. கேள்வி அறுபத்தைந்து. யார் மேன்மையுள்ளவன்? பதில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன். கேள்வி அறுபத்தி ஆறு. அந்நிய பாஷையில் பேசுகிறவன் எதை சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண கடவன்? பதில் அதன் அர்த்தத்தையும். கேள்வி அறுபத்தி ஏழு. நாம் எப்படி விண்ணப்பம் பண்ண வேண்டும்? பதில் ஆவியோடும் கருத்தோடும். கேள்வி அறுபத்தெட்டு. உங்கள் எல்லாரிலும் நான் எப்படி பேசுகிறேன்? பதில் அதிகமாய் பாஷைகளை. கேள்வி அறுபத்தி ஒன்பது. துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலோ டேஷ்.
பதில் தேறினவர்களாயும் இருங்கள். கேள்வி எழுபது. அந்நிய பாஷைகள் யாருக்கு அடையாளமாயிருக்கிறது? பதில் அவிசுவாசிகளுக்கு. கேள்வி எழுபத்தி ஒன்று. விசுவாசிகளுக்கு அடையாளமாயிருக்கிறது என்ன? பதில் தீர்க்க தரிசனம். எழுபத்தி ரெண்டு. தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் யாருக்கு அடங்கியிருக்கிறது? பதில் தீர்க்கதரிசிகளுக்கு. கேள்வி எழுபத்தி மூணு. சபைகளில் பேசும்படிக்கு யாருக்கு உத்தரவில்லை? பதில் ஸ்திரீகளுக்கு. கேள்வி எழுபத்தி நாலு. ஸ்திரீகள் சபையிலே பேசுகிறது எப்படி இருக்கும்? பதில் அயோக்கியமாயிருக்கும். கேள்வி எழுபத்தைந்து. எதை பேசுகிறதற்கு தடை பண்ணாதிருங்கள்? பதில் அந்நிய பாஷைகளை. கேள்வி எழுபத்தி ஆறு. வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்தது யார்? பதில் கிறிஸ்துவானவர். கேள்வி எழுபத்தி ஏழு. கிறிஸ்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து எத்தனை சகோதரருக்கு ஒரே வேளையில் தரிசனமானார்? பதில் ஐநூறு பேருக்கு அதிகமான. கேள்வி எழுபத்தெட்டு. எதற்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருந்தால் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாய் இருப்போம்? பதில் இம்மைக்காக மாத்திரம். கேள்வி எழுபத்தி ஒன்பது. நித்திரை அடைந்தவர்களில் முதற் பலனானவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி எண்பது. யாரால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று? பதில் மனுஷனால். கேள்வி எண்பத்தி ஒன்று. யாருக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள்? பதில் ஆதாமுக்குள். கேள்வி எண்பத்தி ரெண்டு. கிறிஸ்து யாருக்கு ராஜ்யத்தை ஒப்புக் கொடுப்பார்?
பதில் தேவனும் பிதாவுமாயிருக்கிறவருக்கு. கேள்வி எண்பத்தி மூணு. நான் அனுதினமும் சாகிறேன் என்று சொன்னவர் யார்? பதில் பவுல். கேள்வி எண்பத்தி நாலு. எது நல்லொழுக்கங்களை கெடுக்கும்? பதில் ஆகாத சம்பாஷணைகள். கேள்வி எண்பத்தைஞ்சு. நீ விதைக்கிற விதை செத்தாலொழிய டேஷ். பதில் உயிர்க்க மாட்டாது. கேள்வி எண்பத்தி ஆறு. அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அது எப்படி எழுந்திருக்கும்? பதில் அழிவில்லாததாய். கேள்வி எண்பத்தி ஏழு. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், எந்த சரீரம் எழுந்திருக்கும்? பதில் ஆவிக்குரிய. கேள்வி எண்பத்தெட்டு. யார் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர்? பதில் பிந்தின ஆதாம். கேள்வி எண்பத்தி ஒன்பது. இரண்டாம் மனுஷன் யார்? பதில் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். கேள்வி தொண்ணூறு. எது தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது? பதில் மாம்சமும் இரத்தமும். கேள்வி தொண்ணூற்றி ஒன்று. நாம் எல்லாரும் எப்பொழுது மறுரூபமாக்கப்படுவோம்? பதில் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது, ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே. கேள்வி தொண்ணூற்றி ரெண்டு. மரணத்தின் கூர் பாவம், எதின் பெலன் நியாயப்பிரமாணம்? பதில் பாவத்தின். கேள்வி தொண்ணூற்றி மூணு. யாருக்கு ஸ்தோத்திரம்? பதில் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு. கேள்வி தொண்ணூற்றி நாலு. என்னைப் போல யார் கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிறான்? பதில் தீமோத்தேயு. கேள்வி தொண்ணூத்தஞ்சு. யார் நற்சமயம் உண்டாயிருக்கும்போது வருவான்? பதில் அப்போலோ. கேள்வி தொண்ணூற்றி ஆறு. விழித்திருங்கள், எதிலே நிலைத்திருங்கள்?
பதில் விசுவாசத்திலே. கேள்வி தொண்ணூற்றி ஏழு, ஆகாயா நாட்டிலே முதற் பலனானவர்கள் யார்? பதில் ஸ்தேவானுடைய வீட்டார். கேள்வி தொண்ணூற்றி எட்டு, ஒருவரையொருவர் எப்படி வாழ்த்துங்கள்? பதில் பரிசுத்த முத்தத்தோடே. கேள்வி தொண்ணூற்றி ஒன்பது, பவுலாகிய நான் எப்படி உங்களை வாழ்த்துகிறேன்? பதில் என் கையெழுத்தாலே. கேள்வி நூறு, யாரிடத்தில் அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன்? பதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you.